பெண்களின் உரிமைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதே மத்திய அரசின் லட்சியம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். குஜராத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நவ்சாரி மாவட்டத்தில் நடைபெற்ற லட்சாதிபதி சகோதரி கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாடினார். தொடர்ந்து வன்சிபோர்சி கிராமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திறந்த வெளி வாகனம் மூலம் பிரதமர் சென்றார். அப்போது சாலையின் இருபுறமும் காத்திருந்த மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜி சஃபல் மற்றும் ஜி மைத்திரி திட்டங்களையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். பின்னர் 25,000 சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்களுக்கு 450 கோடி ரூபாய் நிதியுதவியை பிரதமர் narendramodi வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi, பெண்களின் உரிமைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதே மத்திய அரசின் லட்சியம் என்றார். தற்போது பல்வேறு துறைகளில் பெண்கள் மிக அதிக அளவு சாதித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், பெண்களின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றிற்கு முன்னுரிமை கொடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். பிரதமர் narendramodi தலைமையிலான ஆட்சியில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக சார்பில் நடத்தப்படும் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கும் கையெழுத்து இயக்கத்திற்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகி வருவதாக தெரிவித்தார். இந்த இயக்கம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று அமைச்சர் கூறினார். கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்த எல். முருகன், ஆனால் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத அரசாக திமுக அரசு இருப்பதாக குற்றம் சாட்டினார். கோவை காரமடை அருகே உள்ள தென் திருப்பதி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய சென்ற அமைச்சர் எல். முருகனுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. சுவாமி தரிசனத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகளிர் தினத்தை முன்னிட்டு பிரதமரின் பாதுகாப்பு பணியில் முழுமையாக மகளிர் ஈடுபட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் பெண்களின் பெயரில் பட்டா வழங்கப்படுவதாகவும், முத்ரா திட்டத்தின் கீழ் 70% பெண்கள் பயன்பெற்றுள்ளதாகவும் இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்தார். இந்திய கடலோர காவல்படை மற்றும் வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் இணைந்து நடத்திய சோதனையில் 32 கோடியே 95 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவு தலைநகர் மலேவுக்கு சென்ற படகில் போதைப்பொருள் இருக்கலாம் என்று தகவல் கிடைத்ததன் பேரில் இந்திய கடலோர காவல்படை விரைந்து சென்று அந்த படகுகளை சுற்றி வளைத்து படகில் இருந்தவர்களை கைது செய்தது. இந்த படகில் நடத்தப்பட்ட சோதனையில் 32 கிலோ எடை கொண்ட கஞ்சா எண்ணெய் உற்பத்தி செய்யப்படும் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மதிப்பு 33 கோடி ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை இந்திய கடலோர காவல்படையின் கடல்சார் பாதுகாப்பிற்கான அர்ப்பணிப்பையும் கடத்தல் குற்றங்களை தடுக்கும் முயற்சியையும் எடுத்துக்காட்டுகிறது.
அந்த பூங்கா நகர் அப்போ கிடையாது, 10 தான் அப்போ. அது அப்புறம் பூங்கா நகர் தொகுதி தனக்காகவே கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. அது 9 டிவிஷனில் 6 வந்து காங்கிரஸ் அந்த தொகுதியில். ஸோ கான்ஃபிடென்ட். நான் வந்து பேரறிஞர் அண்ணா பார்க்க போயிட்டு இருக்கேன். அதுக்கு இடையில பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஏஐசிசி பிரசிடென்ட் டெல்லிக்கு போயிட்டு இருக்காரு. ஐயா பூங்கா நகர் போயிடுச்சுன்னு அங்கே போய் ஒருத்தன் கத்துறான். அப்போ நமக்கு தமிழ்நாடு வராது. 67 அவர் காமராஜரை தோற்கடிக்கணும்னு சொல்லி அந்த காமராஜருக்கும் அவருக்கும் ஒரு பெரிய அளவில் ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் இருந்து he wanted to defeat Kamaraj, பெரிய பெருந்தலைவர். அதுக்காக அண்ணாவோட கை கோர்த்து நின்னார். இதில் என்னன்னா எல்லா மாநிலமும் கலைக்கப்பட்டது. எமர்ஜென்சி வந்தோடனே எல்லா மாநிலத்தினுடைய அப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் கலைக்கப்பட்டது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் கலைஞர் ஆட்சி கலைக்கலை. ஏன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு இன்னைக்கு பிஜேபியினுடைய குழந்தை கிடையாது, அது டாக்டர் அம்பேத்கரனுடைய குழந்தை. 2026ஆம் ஆண்டில் பாரதிய ஜனதா கட்சி எந்த திசையில் போகிறதோ அந்த திசையில் தமிழ்நாடு வருவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.